அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு துவா. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று ஏதாவது ஒரு பாவம் செய்து விடுவோமானால், ஒரு குற்றம் செய்துவிட்டால், நமக்கு நாமே தீமிழைத்து கொண்டால், அந்த நிமிடமே மனம் வருந்தி அல்லாஹுவை நினைத்து தான் செய்த இந்த குற்றச் செயல்களுக்கு மன்னிப்பு கோருவது நல்லோர்களின் பண்பு என்று அல்லாஹ் திருக்குரான்ல மூன்றாவது சூராவில் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறான். இதனால தான் ஏராளமான நபிமார்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கூறியிருக்கிறார்கள். நபி நூஹு அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்கள் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இப்படி பாவ மன்னிப்பு கேட்பதால் ரப்புல் ஆலமீன் இந்த பாவ மன்னிப்பின் பலனால் தொடர்ந்து மழைகளை அனுப்புவான். அவன் செல்வங்களையும் புதல்வர்களையும் நமக்கு தந்து உதவி செய்வான். நமக்காக தோட்டங்களை ஏற்படுத்தி தருவான். ஆறுகளை பெருக்கெடுத்து ஓடுமாறு செய்வான். இப்படி பாவ மன்னிப்பு கேட்பதால் இவ்வளவு பலன்கள் இருக்கிறது என்று திருக்குரானில் எழுபத்தி ஓராவது சூறாவில் பத்தாவது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட பிரார்த்தனைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுமாறு வழங்கப்பட்டிருந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே அதை கேட்டு பெற்றுக்கொண்டார்கள், முழு அதிகாரம் வேண்டும் என்று. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிரார்த்தனையை மறுமை நாளில் என் சமுதாயத்தினர்களுக்காக நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது புகாரியில் ஆறாயிரத்தி முன்னூத்தி நாலாவது ஹதீஸில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே துவாக்களில் மிக சிறந்தது தான் செய்த பாவத்தை உடனடியாகவே உணர்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லிவிட வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது, தெரிந்து கொள்ள முடிகின்றது. வாழ்க்கையில் நாள்தோறும் எத்தனையோ பாவங்களை செய்து விடுகிறோம். ஆனாலும் இவைகளை உடனுக்கு உடன் இந்த வார்த்தைகள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனால் தெரிந்தே பாவங்களை செய்வதை விட்டுவிடுங்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளை வேற ஒரு துவாக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.